ஃப்ரீ சீட்டில் அங்கே தான் படிக்குதுங்க. வேந்தர் ஐயா ஜெயிச்சா இன்னும் அதிக பேத்துக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இன்னும் நாங்கள் நல்லா இருப்போம்.
கஷ்டப்பட்டு நாங்கள் மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கணும்னு தெரியாமல் இருக்கிற சூழ்நிலையில ஐயா அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம். இந்த தடவையும் ஐயா ஜெயிச்சு வந்தாங்கன்னா இன்னும் இதே மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் நல்லா இருப்பாங்க. கஷ்டப்படுற குடும்பங்களை கண்டிப்பாக அவங்க வந்து கை தூக்கி விடுறாங்க. நாங்கள் வந்து நினைச்சே பார்க்க முடியல அந்த அளவுக்கு பெரிய காலேஜ்.
நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க.
இப்பெல்லாம் நாங்கள் அந்த காலேஜில் இடம் கிடைக்குமா, நம்ம பிள்ளைங்களுக்கு அதுக்கு தகுதி இருக்கா போமான்னு நினைச்சோம்.
நல்லா பேசுங்க.
அதை விட நாங்கள் எதிர்பார்த்த லெவலை விட அதிகமாகவே இருக்கு. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா அதே சாப்பாடு தான் காசு கட்டி படிக்கிறவங்களுக்கு.
அதே மாதிரி தான், ஒரே மாதிரி தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு. எங்களை மாதிரி பயனடைஞ்சவங்க எல்லாரோட பேரண்ட்டும் ஐயாவை தான் நாங்கள் ஜெயிக்க வைக்கணும். மீண்டும் இது மாதிரி எத்தனை குடும்பங்களை காப்பாற்றுவாங்க, எத்தனை பிள்ளைங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு எல்லாருமே ஐயாவை ஜெயிக்க வைக்கணும்னு ஆர்வமாக இருக்கோம். நாங்கள் எல்லா தெய்வத்தோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக ஐயாவுக்கு இருக்கு. கண்டிப்பாக ஐயா ஜெயிப்பாங்க. மோடி ஐயாவோட சேர்ந்து தாமரை சின்னம் தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும்.
என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்யலையா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு 69%. நீங்க சூடை ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இப்போ வந்து வேந்தர் ஐயா வந்து நிறைய குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. நிறைய குழந்தைங்க ஆல்ரெடி 2019 வருஷம் அவர் வாக்குறுதி கொடுத்த மாதிரி நிறைய குழந்தைங்கள் படிக்கிறாங்க. 1200 குழந்தைகள் நான் இது வரைக்கும் படிக்க வச்சிருக்கேன்னு சொல்கிறாரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சொல்லுங்கள். அவர் வெற்றி பெறுவாரா, வெற்றி பெற மாட்டாரா?
சொல்லுங்க.
கண்டிப்பாக வெற்றி பெறுவார்.
எங்கள் பிள்ளைங்கெல்லாம் அங்கே தான் படிக்குது.
எங்கள் பிள்ளை
ஃப்ரீ சீட்டில் அங்கே தான் படிக்குதுங்க. வேந்தர் ஐயா ஜெயிச்சா இன்னும் அதிக பேத்துக்கு சீட்டு கொடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இன்னும் நாங்கள் நல்லா இருப்போம்.
கஷ்டப்பட்டு நாங்கள் மேற்கொண்டு என்ன படிக்க வைக்கணும்னு தெரியாமல் இருக்கிற சூழ்நிலையில் ஐயா அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப பயனடைஞ்சிருக்கோம். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிக்கிறாங்க, தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் இது மாதிரி வாய்ப்பு இந்த தடவையும் ஐயா ஜெயிச்சு வந்தாங்கன்னா இன்னும் இதே மாதிரி எத்தனையோ குடும்பங்கள் நல்லா இருப்பாங்க.
எல்லாம் நல்லா இருப்பாங்க.
இதில் இன்டர்வியூக்கும் செலெக்ஷன் பண்ணாலும் அதுலேயும் பிள்ளைங்க அது ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்காரு ஐயா. எங்கள் பிள்ளைங்களுக்கு அப்படி ஒரு எதிர்கால வாழ்க்கையை கொடுத்துருக்கு. ஐயாவுக்கு நன்றி. கஷ்டப்படுற குடும்பங்களை கண்டிப்பாக அவங்க வந்து கை தூக்கி விட்றாங்க.
கை தூக்கிடுவோம் நாங்கள்.
மேற்கொண்டு படிக்க வசதி இல்லாதவங்க அப்படிப்பட்ட மக்களுக்கு மார்க்கு கொஞ்சம் வாங்குறவங்களுக்கும் மேற்கொண்டு கஷ்டப்படுறவங்களுக்கும்.
மார்க் கொஞ்சம் வாங்குறவங்களுக்கு தான் சீட்டு தராங்க. மார்க் வாங்குறவங்க சீட்டு தராங்க. சீட்டு தராங்க.
உங்கள் பொண்ணு என்ன படிக்கிறாங்க?
பிடெக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க.
எத்தனாவது வருடம் இது?
3வது வருஷம்.
அக்கா, உங்கள் குழந்தைங்க படிக்கிறாங்களா?
என் குழந்தை என் பையன் படிக்கிறான், தேர்ட் இயர் படிக்கிறான் பிடெக்.
குழந்தைகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி அந்த கல்லூரி இருக்கா? அவங்களுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பாடம் எடுக்கிறதுல அவங்களுக்கு புரிதல் வண்ணமாக இருக்கா? என்ன சொல்கிறாங்க உங்கள் குழந்தைங்க?
நாங்கள் வந்து நினச்சே பார்க்க முடியலை, அந்த அளவுக்கு பெரிய காலேஜு.
நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு என் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க.
இப்போலாம் நாங்கள் இந்த காலேஜில் இடம் கிடைக்குமா, நம்ம பிள்ளைங்களுக்கு அதுக்கு தகுதி இருக்கா போகுமான்னு நினச்சோம்.
நல்லா பேசுங்க.
அதை விட நாங்கள் எதிர்பார்த்த லெவலை விட அதிகமாகவே இருக்குது, நல்லா இருக்குது. நாங்களே பெற்றோர்களே கொண்டு போய் விட்டோம். காலேஜெல்லாம் பார்த்தோம், ரொம்ப மரியாதை கொடுத்து பிள்ளைங்க நல்லா சொல்லித்தரதெல்லாம் புரியுது, வேறு வேறு மொழியும் சொல்லித்தராங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுதுங்க. பிள்ளைங்களோட எதிர்கால வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வருஷத்துக்கு 4 லட்சம் 4.5 லட்சம்னாலும் 20 லட்சத்துக்கு மேலே வருது ஒரு குழந்தைக்கு. அப்போ நாங்கள் எவ்வளோ எங்களுக்கு ரொம்ப நன்மையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை லட்சம் போட்டு எங்களுக்கு சொல்லி கொடுத்தது.
அவர் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் வந்து ஒரே மாதிரியான சாப்பாடு, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி கொடுக்கறதா சொல்கிறாங்க.
ஆமாம்,
அவங்க வந்து அதனால் வந்து மேம்பட்டு இருக்கிறாங்களா? அவங்களுடைய கல்வி தரம் வந்து எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. நல்லா அதே சாப்பாடு தான்.
அதே மாதிரி தான், ஒரே மாதிரி தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு.
காசு கட்டி படிக்கிறவங்களுக்கு உள்ள சாப்பாடு தான் எங்கள் பிள்ளைங்களுக்கும் போடுறாங்க.
ஆமாம், எங்கள் பிள்ளைங்களுக்கு இருக்குது,
இந்த சாப்பாட்டில் எந்த வித்தியாசம் இல்லை.
அதே சாப்பாடு தான்.
நீ வந்து
எந்த வித்தியாசமும் இல்லை,
எந்த வித்தியாசமும் இல்லை.
வெளி ஸ்டேட்டில் வந்த உனக்கு இந்த மாதிரி
இல்லை
இல்லை இல்லை, எந்த இதுவும் இல்லை,
சாப்பாடு அந்த மாதிரி உங்க பிள்ளைங்க ஏதாவது சொல்கிறாங்களா?
அந்த மாதிரிலாம் எந்த
இல்லை, ஒன்றும் குறை இல்லை,
எதுவுமே கிடையாது.
பாகுபாடுமே இல்லை, ரொம்ப நல்லா ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஒரு குறையும் கிடையாது.
அவர் மீண்டும் வெற்றி பெற்று வந்தால் அவர் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
எங்களுக்கு தாராளமாக இருக்குப்பா, தாராளமாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது,
ஜெயிச்சு வருவார், ஜெயிச்சு வருவார்.
கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
திருப்தியாக இருக்குது எங்களுக்கு மனசு.
புறத்தில் அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படிக்கா இருக்கு? எல்லாம் சொல்றாங்க அவரெல்லாம் வர மாட்டாங்க, ரொம்ப வந்து வெற்றி வாய்ப்பு ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க எந்த மாதிரி சூழ்நிலைகள் நிலவிட்டு இருக்கு?
இங்கே வந்து எல்லாருமே ஐயாவை தான், எங்களை மாதிரி பயனடைஞ்சவங்க எல்லாரோட பேரண்ட்டும் ஐயாவை தான் நாங்கள் ஜெயிக்க வைக்கணும். மீண்டும் இது மாதிரி எத்தனை குடும்பங்களை காப்பாற்றுவாங்க, எத்தனை பிள்ளைங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி எல்லாருமே ஐயாவை ஜெயிக்க வைக்கணும்னு ஆர்வமாக இருக்கோம் நாங்களாம்.
இங்க லாலபுரத்துல ஒரு பெரிய சர்ச் கோயில் கட்டியிருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு அவருடைய பங்களிப்பு மிக பெருசா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம்
அது உண்மைதானா?
ஆமாம், அங்கேயும்
அதை பற்றி உங்களோட கருத்து என்னக்கா?
கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. எல்லா சர்ச்சுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஐயா. வடுகர்பட்டிக்கு கூட கொடுத்துருக்காங்க, அந்த ஆரோக்கிய மாதா கோயிலுக்கு கூட கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லா தெய்வத்தோட ஆசீர்வாதமும் கண்டிப்பாக ஐயாவுக்கு இருக்குது. கண்டிப்பாக ஐயா ஜெயிப்பாங்க.
இலவசமான மருத்துவம் தரேன், உயர் சிகிச்சைக்கெல்லாம் 10 லட்சம் வரைக்கும் அவர் வந்து தரதா சொல்றாரு.
ஆமாம்
அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதுவும் ஃப்ரீயாக தான்.
ஆமாம், அப்படி தான் அறிவிச்சிருக்காங்க.
என் பையனுக்கே போன வருஷம் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கை உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணுறது எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணணும்.
அதுவும் ஃப்ரீயாக தான்.
போன வருஷம் மார்ச்சில் தான் பண்ணணும் ஆப்ரேஷன், ஃப்ரீ தான்.
யாருக்கு பண்ணீங்க? உங்க குடும்பத்துல யாராவது பண்ணீங்களா?
பையன் படிக்கிற பையனுக்கே கை இதாயிடுச்சு.
முறிவு ஏற்பட்டுருச்சா?
ஆமாம், எலும்பு.
அதை வந்து அவர் வந்து இலவசமாக செய்து கொடுத்தாரா?
ஆமாம், இலவசமாக எல்லாமே ஃப்ரீ.
ஆமாம்,
ஃப்ரீயா
அவர் மீண்டும் வந்தா உங்களுக்கு வந்து என்ன செய்வார்னு நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
நம்புகிறேன்ப்பா, நம்புகிறேன்ப்பா.
கண்டிப்பாக நம்புகிறோம். 100க்கு 200% நம்புகிறோம் நாங்கள். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அந்த திருக்குறளுக்கு இணங்க பெரிய கல்வி செல்வத்தையே எங்களுக்கு ஐயா வழங்கியிருக்காரு. மோடி ஐயாவோட சேர்ந்து தாமரை சின்னம் தான் கண்டிப்பாக ஜெயிக்கணும். ஏன்னா எங்களுக்கு பெரிய கல்வி, அதனை அடுத்து மருத்துவ செலவு நிறைய எங்களையே முழுமையாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஐயா இருக்காங்க. அதனால கண்டிப்பாக அவர் தான் வரணும்.
அடுத்த தடவையும் மோடி இதில்
அடுத்த தலைமுறையும் எல்லாரும் இதை பயனடையணும்.
அவர் சேர்ந்து வரணும்.
தாமரை சின்னத்தில் தாமரை சின்னம்.
கண்டிப்பாக ஐயா தான் வரணும். தாமரை தான் வெற்றி அடையணும்.
என்ன பாட்டி, எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.